Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த chutney தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுலபமான சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்கலாம். chutney செய்யறதுக்கு கடாயில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்து வதக்கினீங்கன்னா வெடிக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்க்கணுங்க. இதில் மூணு பூண்டு பற்கள், ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு chutney செய்யும்போது chutney நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் வதக்கிட்டு செஞ்சு பாருங்கள் ஒரு முறை சட்னியை. இப்போ வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீத இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு, வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கலவையோடு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இதில் நம்ம வதக்கி வச்ச பூண்டு, மிளகாய், இஞ்சி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை தாளிப்பு கலவையோடு சேர்த்து இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னியை தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. கெட்டியாக சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட இட்லியோட இந்த பொட்டுக்கடலை சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய சட்னிங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். ஊத்தப்பம், தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.